ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து என்ன பண்ண போகிறோன்னா பச்சை பயிர் வந்து முளை கட்டி வச்சுருக்கேன். இந்த முளை கட்டுறதை வச்சு இன்றைக்கி வந்து ஒரு கிரேவி பண்ணலாம். அந்த டேஸ்ட் பார்த்திங்கன்னா நம்ம நான்வெஜ்ஜை விட சூப்பராக இருக்கும். இப்போது இதை வச்சு எப்படி பண்ணலாம் பார்க்கலாம். நான் நைட்டே ஊற வச்சு, நேற்று காலைல ஊற வச்சேன், நைட்டு முளை கட்டி வச்சுட்டேன். எப்படி இருக்கு பாருங்கள். இது ஃபுல் ஆஃப் ப்ரோட்டீனு. ஆல்ரெடி நம்ம சேனலில் வந்து பச்சை பயிர் வச்சு குழம்பு பண்ணியிருப்பேன் கொங்கு நாட்டு ஸ்டைலில். இப்போது நம்ம கோயம்புத்தூர் ஸ்டைலில் வந்து இதே வந்து வேறு மாதிரி, அது வந்து ரொம்ப சிம்பிளாக பண்ணியிருந்தேன். இப்போ இதுக்கு எல்லாமே மசாலா வந்து நம்ம அரைச்சி தான் செய்யணும். இதுக்கு என்னென்ன மசாலான்னு பார்க்கலாம். மிளகு எடுத்திருக்கேன், காஞ்ச மிளகா, சீரகம், சோம்பு, பட்டை, 3 கிராம்பு, கல்பாசி, தனியாக வச்சுருக்கேன். இது ஃபுல்லாக சின்ன வெங்காயம் வச்சு தான் பண்ண போகிறேன். ஸோ சின்ன வெங்காயம், கருவேப்பிலை, அப்புறம் கொஞ்சம் முந்திரி, பூண்டு, இஞ்சி, தேங்காய் வச்சுருக்கேன். தேங்காய் நம்ம துருவியும் சேர்த்துக்கலாம். நான் வந்து பீஸ் பீஸாக போட்டு இது பண்ணியிருக்கேன். அதுக்கப்புறம் மெயின் வந்து என்னென்னா அரிசி, புழுங்கல் அரிசி வச்சுருக்கேன். இதையும் இப்போது இதெல்லாம் வந்து நம்ம இது வந்து ட்ரை ரோஸ்ட் பண்ணோம். அரிசி வந்து நல்லா பொரி மாதிரி வறுத்து எடுத்துக்கலாம். ஃபஸ்ட்டு நம்ம ஒரு கடாய் வச்சுக்குப்போம். பாருங்கள், இதை நல்லா நம்ம பொரியிற அளவுக்கு வறுத்து எடுத்துக்கலாம். நல்லா பொரிஞ்சு வந்திருக்கு பாருங்கள். சின்ன பிள்ளையில இதை கூட பொரி அரிசியாக எல்லாம் வறுத்து சாப்பிடுவாங்க, நல்லாயிருக்கும். இது இப்படியே வறுத்து சாப்பிட்டா கூட. நாங்கள் எங்கள் பெரியம்மா வீட்டில் சாப்பிட்டா எனக்கு ஞாபகம் இருக்குது. இதில் ஜீரகம், மிளகு, சோம்பு, பட்டை, கல்பாசி போட்டிருக்கேன். இதை கொஞ்சம் ட்ரை ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கலாம். ஏன்னா அதில் போட்டோன்னா நம்மளுக்கு கருத்துரும். ஒரு 2 மினிட்ஸு இதை வறுத்து எடுத்துகிட்டு மீதி கொஞ்சம் எண்ணெய் ஊற்றி மீதியெல்லாம் பொரிச்சிக்கலாம். என்கிட்ட முழு தனியாக இருந்துச்சு, அதனால நான் தனியாக போட்டேன். உங்கள்கிட்ட பொடி இருந்தால் கூட போட்டுக்கலாம். இது காரத்துக்கு வேறு எதுவுமே நான் போடல. மிளகு காரம், கொஞ்சம் காஞ்ச மிளகா, இதுதான் காரத்துக்கே அது போட்டிருக்கேன். இன்றைக்கி நம்ம மண் சட்டியில் தான் செய்ய போகிறோம். அதோட டேஸ்ட்டே வேறு. ஆல்ரெடி சின்ன வெங்காயம் போட்டிருக்கோம், அதுவே டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும்.
கொஞ்சம் நல்லா வதக்கிக்கலாம். அப்புறம் கொஞ்சம் மஞ்சள் பொடி போட்டுக்கலாம். பாருங்கள், இது நல்லா வதக்கிடுச்சு. இப்போது நம்ம மண் சட்டி வச்சுக்கலாம். இது எப்படின்னா நம்ம வந்து இதிலே தாளிக்க போகிறதில்ல, குழம்ப கூட்டி விட்டுட்டு தான் அதுக்கு முன்னாடி நம்ம தண்ணி ஊற்றி முளை கட்டின பயிரை நல்லா ஒரு 10 நிமிஷம் வேக விடணும். வேக விட்டு அந்த பயிர் எடுத்து இப்போ நம்ம வதக்கி வச்சுருக்கோம்ல, அதில் போட்டு அரைக்கணும். அப்போ தான் வந்து அந்த டேஸ்ட் வந்து இன்னும் சூப்பராக இருக்கும். நம்ம அப்படியே போட்டோன்னா அந்த பச்சை பயிரும் குழம்பும் தனித்தனியாக தெரியும். இது கூட சேர்த்து நம்ம அரைக்கிறப்போ அதோட டேஸ்ட் வந்து நல்லா செம்மையாக இருக்குங்க. இப்போது நான் அப்படி தான் பண்ண போகிறேன். வறுத்து வச்சதெல்லாம் அதுக்குள்ளே கொஞ்சம் ஆறும். அப்புறம் நம்ம போட்டு மிக்சியில் சுற்றிக்கலாம். இது அம்மியில் போட்டு அரைச்சி வச்சோன்னா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். அம்மி இருக்குது, அரைக்கிறதுக்கு எனக்கு சோம்பேறித்தனம். ஏன்னா கால் நேரத்தில் சரி மணி ஆயிடுச்சு அவருக்கு, அதுக்குள்ளே சாப்பாடு கட்டணுன்றதுக்காக செய்கிறேன். சட்டி காஞ்சோடனே நம்ம தண்ணி ஊற்றிக்கலாம். சட்டியில் தண்ணி ஊற்றிட்டேன். இந்த தண்ணி நல்லா கொதித்த பிறகு தான் நம்ம பச்சை பயிரை இதில் போடணும். நம்ம கொதிக்கிட்டோம், நம்ம வெயிட் பண்ணலாம். நான் இதை அரைச்சதை போட்டேன். இதை அரைச்சிட்டு அதுக்கப்புறமா இந்த பச்சை பயிரையும் இதுலேயும் போட்டு ஒரு சுற்று சுற்றிடலாம். தண்ணி கொதிக்குது. இப்போது நம்ம பச்சை பயிரை இதில் போட்டுக்கலாம். இதை போட்டு ஒரு 10 நிமிஷம் கொஞ்சம் வெந்து வரட்டும். அதுக்கப்புறம் இதுலேருந்து கொஞ்சம் எடுத்து ஒரு 5 நிமிஷம் இதுலேருந்து எடுத்து அதை கொஞ்சம் அரைச்சிக்கலாம். இப்போது நல்லா கொதிக்குது. இப்போ இந்த ஸ்டேஜில் இப்போ பாருங்கள், பருப்பு தனியாக தோல் தனியாக வந்திருக்கு. இப்போ இதுலேருந்து கொஞ்சம் எடுத்து நம்ம அரைச்சிக்கலாம். அந்த பேஸ்ட்டோட அரைச்ச பிறகு காட்டுறேன். நான் அரைச்சிட்டு வந்துட்டேன். எப்படி இருக்குது பாருங்கள். நல்லா நைஸாக அரைச்சிக்கோங்க. இப்போது இந்த மசாலாவை இப்போ கொதிக்குதுல்ல, அதில் போட்டுக்கலாம். இப்போது நம்ம அரைச்ச மசாலாவை வந்து இதில் போட்டாச்சு. இப்போ பார்க்க தண்ணியாக இருக்கும், ஆனால் வந்து நம்மளுக்கு இன்னும் கொதிக்கணும். இன்னும் தாளிப்பு போடல, தாளிப்பு போடணும். இப்போ இதுக்கு தேவையான உப்பு போட்டுக்கலாம். உப்பு கொஞ்சம் போட்டிருக்கேன். நம்ம கொதித்து கொஞ்சம் திக்காரப்போ பார்த்து போட்டுக்கலாம். இப்போ இது நல்லா கொதித்து வரட்டும். கொஞ்சம் கொதித்து வர்றப்போ அதுக்கப்புறமா நம்ம தாளி போட்டுக்கலாம். குழம்பு நல்லா திக்காயிடுச்சு.
இப்போது இதுக்கு தாளிப்பு போட்டுக்கலாம். தாளிப்பு என்னென்ன பாருங்கள். சின்ன வெங்காயம், கருவேப்பிலை, கொத்தமல்லி போட்டிருக்கேன், தக்காளி. இப்போ இதுக்கு வந்து தாளிக்க வந்து நான் மோர் மிளகா வச்சுருக்கேன். ஏன்னா இதுலேயே அப்படியே சாப்பிட்றலாம், ஊறுச்சுன்னா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இதுக்கு ஒரு கடாய் வச்சுருவோம். கடாய் வச்சாச்சு, எண்ணெய் சூடாகட்டும். கடுகு போட்டுக்கலாம். தாளிப்புக்கு கொஞ்சம் ஜீரகம் போட்டுக்கலாம். பொரிட்டோம் பாருங்கள். வெங்காயம் போட்டாச்சு. வெங்காயம் நல்லா பொன்னிறமாக மாறட்டும். இப்போ தக்காளி போட்டுக்கலாம். தக்காளி போட்டாச்சு. தக்காளி நல்லா கொதிட்டோம். நம்ம குழம்பையும் இறக்கிட்டோம். பாருங்கள், நல்லா திக்காக வந்திருக்கு. இறக்கியும் நல்லா கொதிக்குது. மண் சட்டியில் அதுதான் நல்லா சூடாக இருக்கும். இப்போது இந்த தாளிப்பு அப்படியே போட்டுக்கலாம். இதில் நான் வெங்காயம், தக்காளி, காஞ்ச மிளகா, சீரகம் எல்லாம் போட்டுக்கிறேன். கொஞ்சம் பெருங்காயத்தூள் போட்டுக்கலாம். பெருங்காயத்தூள் நல்லா தக்காளி இதிலே குழச்சி விடணும். ஏன்னா நம்ம இதில் தக்காளி யூஸ் பண்ணல, இந்த ஒரு தக்காளி தான். நல்லா குழச்சி விட்டோம். நம்ம கிரேவி ரெடி ஆகிடுச்சு. தாளிப்பு போட்டாச்சு. போட்டோன்னே கலர்ஃபுல்லாக இருக்கு பாருங்க. நீங்களும் மறக்காமல் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணுங்கள். இது நல்ல ஹெல்த்தியான ரெசிபி தான். நான் போடுறது எல்லாமே அப்படி தான் போடுவேன். நீங்களும் மறக்காமல் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணிவிட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். பாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம்.